எல்லாம் இருந்தாலும் நீ இப்போ உதாரணமாக ஏழு ஏழாக இருக்குது என்ன சொல்லுவீங்க? உங்களுக்கு சொல்லுங்க பார்க்கலாம்.
தாளங்கள்லாம் சொல்லுவோம் ஐயா.
தாளம் ஏழு சொல்கிறீங்க.
ஆ.
வாரத்தில் ஏழு நாள் இருக்குது. ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன்.
வாரம். ஆமாம்.
இதில் ஒரு விளையாட்டு இருக்குது பாருங்கள்.
ம்.
ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி. ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி. ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி. சனி பாம்பிரண்டும் உடனே. இப்படி கோளறு பதிகம் என்பது ஞானசம்பந்தருடைய அருளி செய்தது.
ஆஹா. ஆ ஆ ஆ
அதில் ஏழு நாட்கள்.
ஆ.
அதே போல் நம்ம உடம்புல ஏழு நாடிகள்.
ஏழு நாடிகள்.
ஒரு விஷயம் கேட்டோம்னா சப்த நாடி அடங்கிடுச்சுன்னு சொல்கிறான்ல.
ஆ.
அப்போ ஏழு நம்ம உடம்புல கூட ஏழு, அந்த நாளாமலா சுரப்பிகள் ஏழு.
சுரப்பிகள்.
இந்த சுரப்பிகள்லாம் இருந்தால் தான் நம்ம கலையை ரசிக்க முடியும்.
ஆமாம்.
இந்த கலையை ரசித்தா தான் சுரப்பிகளும் ஒழுங்காக வேலை செய்யும்.
வேலை செய்யும்.
ரெண்டுமே.
ஓ.
அதை ஒன்று தான் முன்னோர்கள் வந்து கலையை வடிவமைச்சாதான் ஒரு மனுஷன் முழுமையாக வாழ முடியும்.
வாழ முடியும்.
அப்போ அதே போல் ஏழு பிறவின்னு சொல்லுவாங்க.
ம்.
ஒரு ஒருத்தன் மாரி ஏழு பேர் இருக்கான்னு சொல்லுவாங்க.
ஆமாம்.
சனி ஞாயிறு திங்கள் ஏழு நாள் இருக்க மாதிரி ஏழு ஏழு விஷயமா வரும்போது நமது ஒலிகளும் ஏழு, தாளங்களும் அடிப்படை தாளங்களும் ஏழு.
இருக்க மாதிரி. ஆ. ஏழு. ஏழு.
என்ன அழகாக அந்த கொண்டு வந்துட்டாங்க பாருங்க.
எப்படி அமைஞ்சிருக்கு பாருங்க வாழ்வியல்ல.
அப்போ மோ ஆமாம், ஞாயிறு திங்கள் அந்த ஏழு நாள் இருக்கிற மாதிரியும் ஒலிகள் ஏழு சொல்லியிருக்காங்க.
ஆ. ஏழு.
அந்த ஏழு ஒலிகளை தமிழிசையில் நிறைய விஷயங்கள் இருக்குது.
ம்.
இருந்தாலும் நம்ம வந்து எதை எடுத்துட்டா இந்த தலைமுறைக்கு குரல் என்று முதல்ல குரல்ன்ற ஒலி சொல்கிறாங்க.
ம்.
குரல், துத்தம், கைக்கிளை, உழை, இழி, விளரி, தாரம், இப்படி ஏழு சுரங்களை பன்னை தமிழர்கள் வந்து இந்த பேரில் பயன்படுத்தியிருக்காங்க.
உரை, விளரி, தாரம். சுரங்களை
அதை நம்ம வந்து பாடி பார்க்கலாம்.
பாடி பார்க்கலாம்.
அதே போல் தான் உங்கள் தாளத்துலேயும் சூளாதி சப்த தாளங்கள் ஏழு தாளங்கள் இருக்குது.
சப்த தாளங்கள், துருவம்
அந்த ஏழு வகை முழவு, ஏழு வகை குரல் இப்போ பாடி பார்ப்போம்.
குரல் பாடி.
சரி க ம ப த நீ ச ச நீ த ப ம க ரி ச ச ரி க ம ப த நீ ச ச நி த ப ம க ரி ச ச ரி க ம ப த நி ச ச நி த ப ம க ரி ச ரி க ம ப த நி ச ச நி த ப ம க ரி ச ரி க ம ப த நி ச ச நி த ப ம க ரி ச ரி க ம ப த நி ச ச நி த ப ம க ரி ச ச ரி க ம ப த நி ச ச நி த ப ம க ரி ச ச இப்படி காலங்களில் விவரித்து அந்த ஏழு சுரங்களை இதெல்லாம் இப்போ எங்கே தெரியுமா நடக்குது?
ம், ம். ம்.
இது தினசரி நடக்குது, நிறைய பேருக்கு தெரியல.
ஆ, ஆ. ஆ, ஆ.
ஒரு ஒரு இசைப்பள்ளிலையும் தினசரி மாணவர்கள் இதான் கற்றுக்கிறாங்க.
ஆ. தினசரி காலையில. ஆமாங்க ஐயா. அந்த ஒரு ஒரு மாவட்டத்துக்கு ஒரு இசைப்பள்ளி இருக்குது.
ஆமாம்,
அந்த இசைப்பள்ளி முழுவதுமே வந்து இந்த ஸ்வரம் வந்து ஒலிச்சிக்கிட்டே இருக்குது.
தினசரி காலையில் இதுதான் பயிற்சி பண்ணுறாங்க பிள்ளைங்க.
பயிற்சி பண்றாங்க.
அப்போ நம்ம அந்த ஏழுன்ற நிலையில் இந்த ஏழு சுரங்கள் மிக அழகாக குரல், துத்தம், கைக்கிளை, உழை, இழி, விளரி, தாரம்.
ம். ம். இழி, விளரி, தாளம்.
அதே போல் தாளத்திலும் ஏழு நிலைகள் இருக்கிறது.
ம்.
சூளாதி சப்தங்கள், துருவம், மட்டியம், ரூபகம்,
ரூபகம், ஜம்பை, திருப்புடை, அடதாளம், ஏகதாளம்.
அருமை.
ம்.
இந்த ஏழு தாளங்களையும் தினசரி இதை நாம் காப்பாற்றி கொண்டிருக்கிறோம்.
ஆமா, ஆமாங்க ஐயா.
இசைப்பள்ளிகளும் கலை பண்பாட்டுத்துறையும் தான் இதை மாணவர்களிடையே காப்பாற்றி.
கொண்டு போய் சேர்த்துட்ருக்குறாங்க.
அதனால் இது வந்து வாழும் கலை, ஏதோ பத் புத்தகத்தில் எழுதி வைக்கிற கலையாக இல்லை, ஒரு ஒரு உயிரிலையும் வாழணும்.
வாழும் கலை. ஆ, ஆமா. வாழ்ந்த கலை.
அப்படிப்பட்ட இந்த கலையில் ஏழு சுரங்கள், இந்த தாளங்கள் இருக்குது.
ம்.
இந்த சுரங்கள் அடுத்தது பன்னெண்டு சுரஸ்தானங்களாக விரிவடையுது, ராகங்களாக வருது.
ம். ம், ம். மாறுது.
இப்படியெல்லாம் எவ்வளோ அழ அடிப்படை இருந்தாலும் இது எல்லாத்துக்கும் இன்னொரு ரகசியம் இருக்குது அருள் சார்.
ம். ம், ம், ம். சொல்லுங்க ஐயா.
இது நம்ம நம்ம மாடர்ன் உலகத்தில் இருக்கோம், நவீன உலகத்தில் இருக்கோம்.
ஆ, ஆ, ஆ.
நாட்டுப்புறம்னு ஒன்று இருக்குது, அதில் இருக்க அழகு எதுவுமே கிடையாது.
ஆமா. எ எதுலயும் இல்ல.
அப்படி வந்து நம்ம கிராமிய பாடல்கள்லாம் அப்படி வந்து வாழ்வோடு கலந்துருக்கு.
ஆ. பாடல்கள வாழ்வியலோட.
தானே தந்தானே தானே தானே தந்தானே தானே தந்தானே தானே தானே தந்தானே, வா வா கஜமுகனே வரமருள வா வா கஜமுகனே, வா வா கஜமுகனே வேலவ சகோதரனே, வா வா கஜமுகனே வேலவ சகோதரன், தான் தாம் நடனமாடும் தொந்தி வைரோனே, தான் தாம் நடனமாடும் தொந்தி வைரோ, வா வா கஜமுகனே வரமருள வா வா கஜமுகனே. எப்படி அந்த இயற்கையோடு ஒட்டி மக்களுடைய கலையாகவும் மக்களுடைய வாழ்வோ ஒட்டி நம்முடைய முன்னோர்கள் அருமையான கிராமிய பாடல்கள் தான்.
அதான். கிராமிய பாடல குடுத்துருக்காங்க.
இந்த கிராமிய பாடல் தான் நம்முடைய கர்நாடக இசைக்கெல்லாம் முன்னாடியே வந்துடுச்சு.
ம்.
கர்நாடக இசை இசையினுடைய வளர்ச்சி பரிணாம வளர்ச்சி வருது.
வளர்ச்சி, வளர்ச்சி. ஆமா. ஆமா.
ஆனால் மா அந்த நாட்டுப்புற மண் இசை என்பது தொன்று தொட்டு தொன்று யாருமே இதுக்கு
மண்ணிசைன்றது தொன்று தொட்டு. ஆ. ஆ ஆசிரியரும் கிடையாது, அதுக்கு எழுத்து கிடையாது, எந்த படிப்புமே கிடையாது.
கிடையாது, எல்லாருமே. ஆமாம்,
அவங்களே ஆசிரியர், அவங்களே வந்து பாடகர், அவங்களே கலைஞர்கள்.
இன்னும் பழமையான பாடலாம் இருக்குது.
ஆமா.
அப்படிப்பட்ட அழகான பாடல்கள்லாம் இயற்கையாகவே அதோட சுதி இருக்கிறது, அதோட தாளம் இருக்கிறது.
ஆ. தாளம் இருக்கு.
அப்படி இயற்கையாகவே அமைந்த அந்த தமிழ் இசைக்கு ஒரு வடிவம் கொடுக்கணும் வரும்போது நீங்கள் நல்லா இசை ஆராய்ச்சி பண்ணவங்கள்ட்ட கேட்டால் தெரியும், ஒரு உலகத்திலே முழுமையான ஒரு இசை வடிவமாக வந்தது எல்லாம் ஆராய்ச்சி பண்ணி பார்த்ததில் தேவார காலத்தில் வந்த மூவர் தேவாரம் தான் இசையினுடைய முழு வடிவமாக இருந்தது.
ம். ம். ஆ. ஆஹா! வடிவம்.
நம்ம இன்றைக்கி சொல்லக்கூடிய பண், அந்த ஒன்று ஒன்று அழகான அணிகள், இசையினுடைய அணிகள், தாளங்கள் எல்லாமே முழுமையானது தேவாரங்கள் தான்.
ஆ. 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 தேவாரங்கள்.
அதுக்கு முன்னாடி யாரும் அதை வந்து ப ஆவணப்படுத்தலை.
ஆவணப்படுத்தல.
ஆனால் தேவார ஆசிரியர்கள் மக்களுக்கு சொல்லி கொடுத்து ஆவணப்படுத்தினாங்க.
ம். ஆவணப்படுத்துறாங்க.
புத்தகத்தில் எழுதுறத விட அந்த பன்முறையை செவி வழியாக பரப்பியிருக்காங்க.
சொல்லிக் குடுத்து, அப்படிதான் பரப்பியிருக்கிறாங்க.
அந்த செவி வழியாக இருக்கிற மிகப்பெரிய உலகத்தில் ஃபஸ்ட்டு ஆதாரமே தேவாரம் தான்.
ஆ. ஆமா. தேவாரம் தான்.
அதில் ஒரு பண் எடுத்து பாடும்.
ஆ. ஆமா.
அவ்வினைக்கு வினை அவ்வினைக்கு வினை யாமென்று சொல்லும் அஃதறிவி. அவ்வினைக்கு வினை யாமென்று சொல்லும் அஃதறிவி. உய்வினை நாடாது உய்வினை நாடாது இருப்பதும் உம் தமக்கு உய்வினை நாடாது இருப்பதும் உம் தமக்கு ஊனமன்றே. கைவினை செய்து எம்பிரான் கழல் போற்றுதும் நாம் அடியோம். செய்வினை வந்தெம்மை தீண்ட பெறா செய்வினை வந்தெம்மை தீண்ட பெறா திருநீலகண்டம் நீலகண்டம்.
அருமை ஐயா. தமிழிசை மூவர்கள் அவங்க வந்து நம்ம என்றைக்குமே மறக்க முடியாது. நாங்கள் இசை கற்றுக்கொண்ட காலத்தை வந்து நீங்கள் இவ்வளோ முன்னாடியோட வரலாறை சொல்லும்போது எங்களுக்கு அதை தெரியல. ஆனால் இசை மூவர்கள், தேவார நால்வர்கள்னு இருக்காங்க. அதில் தமிழ் இசை
இல்லை, தேவாரம் மூவர்கள். அதில் என்னன்னா மாணிக்க வாசகர் திருவாசகம், அவர் இந்த தேவார ஆசிரியர்களுக்கு மூத்தவர் அவர்.
மாணிக்க மூத்தவர். ம் ம் ம்
திருவாசகம் என்பது தனியாக அது வந்து முல்லைப்பண்ணில் பாடப்படக்கூடிய ஒரு அழகான ஒரு
பாடக்கூடியது ஆ திருவாசகங்கள்.
பன்னிரு திருமுறையில் ஒன்று வகுத்திருக்காங்க முன்னோர்கள்.
ஆ ம் ம்
தேவாரம் என்ன அந்த ஏன்னா முழுமையான இசை வடிவமாக இன்னும் இருக்குது.
இன்றைக்கும் இருக்குது.
இசையில் இருக்க எல்லா நுணுக்கமும் நீங்கள் கேட்கணுன்னா உலகத்தில் பழமையான இசை ஒன்று கேட்கணும், அதுவும் இன்றைக்கி உயிரோட்டமாக இருக்குது அப்படின்னா அது திருமுறை இசைகள் தான்.
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதில் ஞானசம்பந்தர் மூணு திருமுறை, அப்பர் சுவாமிகளுடைய மூணு திருமுறை, சுந்தரருடைய ஏழாம் திருமுறை, இந்த எல்லாமே நம்ம இன்னைக்கு பாடுகின்ற பல ராகங்களுக்கு அதுதான் முன்னோடியாக இருந்திருக்கு, இன்னும் வாழ்ந்துட்டுருக்கு.
ஏழாம் திருமுறை ராகங்களுக்கு முன்னோடியாக இருக்குது, வாழ்ந்துட்டுருக்கு,
அந்த பன்முறை மாறாமல் இருக்குது.
இருக்குது.
பல நுணுக்கங்கள் அதில் இருந்தாலும் அது எதுவுமே மாறாத இன்னைக்கு வரைக்கும் இருக்குது.
பன்முறை மாறாமல் இருக்குது. ஆமாம்.
இதெல்லாம் நீங்கள் போய் தெரிஞ்சுக்கணும்னு நிச்சயமாக வந்து நம்ம போய் இசைப்பள்ளிகளையும் இசைக்கல்லூரியில் தான் இதெல்லாம் பேச போகிறாங்க, வேற எங்கேயும் இல்லை.
பேச அங்கே தான் கற்றுக்க முடியும்.
ஏன்னா இது ஒன்று ஒரு விளையாட்டுக்கு நான் சொல்லுவேன், நான் எங்கேயோ போய் மாட்டிக்கிட்டோன்னா வலை வீசிட்டா வான்னு சொல்லுவோம்.
ம் ம் வலை கவலை.
வலை சிக்குவது வலை, அது வந்தால் கவலை, அந்த வா எடுத்துட்டா கலை,
<laughs>
போய் சிக்கிக்கொண்டா வலையில் சிக்கிக்குவோம்.
வலையில் சிக்கிக்கிட்டா
அதனால் கவையில் கவலை கவலை மறக்கணும்னா என்ன ஆகணும்?
ஆ எடுத்துடணும்.
அந்த வா எடுக்கணும். எடுத்தால் கலை வந்துடும்.
கலை கவலையே போயிடும்.
கலை வந்தால் கவலை போயிடும். கவலை இடத்துல கலை இருக்காது, கலை வந்துட்டால் கவலை போயிடும்.
ஆ கவலை போயிடும். ஆ ஆ
அதனால் நம்ம கலை பண்பாட்டுத்துறையில் இந்த இசைப்பள்ளிகள்லாம் ரொம்ப அழகாக மாணவர்களுக்கு கவலையற்ற வாழ்க்கை வாழ கற்றுக் கொடுக்குற ஒரு இடம் இதுதான்.
ஒரு இடம். ஆ அதுதான் ஐயா, இந்த பெருமைகள் தான் வந்து மக்கள்கிட்ட போய் கொண்டு சேர்க்கணுன்ற ஒரு இது பண்ணுற முயற்சிகள் தான் நம்ம பயன்படுத்திக்கணுன்றது.
வேலை. ஆமாம், எல்லாருக்கும் இன்றைக்கி வாழ தெரியும், ஆனால் கவலையற்று வாழ தெரியல.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஏதோ ஒரு கவலையில் போய் சிக்கிறாங்க. அது நடக்க முடியாதுன்னா கூட நடத்தி காட்டணுன்ற போது கலையில் ஒண்டி தான் முடியும்.
ம் ம். முடியும்.
சுரம் வராதா வர வைக்க முடியும், தாளம் வராதா வர வைக்க முடியும்.
ஆ, வர வைக்க முடியும். வர வைக்க முடியும்.
அதுக்கான ஆற்றல்லாம் நம்ம இசையே கற்றுக் கொடுக்குது.
கற்றுக் கொடுக்குது.
தனியாக அது கிடையாது. இசையில் இருக்க விஷயங்களே அதுவே குருவாக மாறிடுது.
ஆ ஆ ஆ. ஆ.
இப்போ உதாரணத்துக்கு ஒரு நீங்கள் ஒரு சாதாரணமாக உங்கள் கோ கச்சேரியெல்லாம் வாசிப்பாங்கல்ல, தத் ஜம் தாக்கா ஜம் தாக்கேட்டா ஜம் தாத்தே கேட்டாக்கம் தாத்தே கேட்டாக்கம் தாத்தே கேட்டாக்கம் தத் ஜம் தாக்கா ஜம் தாக்கேட்டா ஜம் தாத்தே கேட்டாக்கம் தாத்தே கேட்டாக்கம் தாத்தே கேட்டாக்கம் தத் ஜம் தாக்கா ஜம் தாக்கேட்டா ஜம் தாத்தே கேட்டாக்கம் தாத்தே கேட்டாக்கம் தாத்தே கேட்டாக்கம்.
ம்
இது ஒரு அபிப்பிராயம்.
ம்.
இந்த அபிப்பிராயத்தை நீங்கள் எப்படிலாம் விவரிப்பீங்க? பண்ணி பாருங்கள். இந்த கார்வைகளை நீங்கள் உடனே இது கிடைச்ச உடனே என்ன பண்ணுறீங்க, அதை விருத்தி பண்ணுறதுக்கு ஆ அப்போ அந்த யோசனத்தன்மையை எங்கே கொடு கலைகள் தான் கொடுக்கும்.
விரிவாக்கம் பண்ணணும் அப்படின்னு யோசிப்போம். ஆ, கலைகள் தான் கொடுக்குது.
வேறு எல்லா விஷயத்துலையும் யோசனை உங்களுக்கு வெளியே ரிசல்ட் வரதுக்கு ரொம்ப நேரம் ஆகும்.
ரொம்ப நேரம் ஆகும்.
ஆனால் இது கண்ணுக்கு நேரம் தப்பாக சரியா உடனே தெரிஞ்சிடும்.
உடனே ரிசல்ட்டு ரைட்டா ஆ, உடனே தெரிஞ்சிடும்.
அப்படிப்பட்ட இந்த கலைகளில் இந்த தாளங்களும் ஸ்ருதியும் ராகங்களும் இந்த பண் வியாழக்குறிஞ்சி, நான் பாடினது பண் வியாழக்குறிஞ்சி, இப்போ சௌராஷ்டிரன்னு சொல்லுவாங்க இந்த காலத்தில்.
ஆ. ம். ஆமாம். ஓ ஓ. அந்த ராகத்தோட பேர்.
அந்த அந்த வியாழக்குறிஞ்சியில் பாருங்கள், அழகான செய்தி.
ஆ.
இது நேரத்தை நம்ம சொல்லலாம். நாலு வேளை நமக்கு செய்வினை வந்து செ அட அண்டக்கூடாது.
ம்.
யாராவது செஞ்ச வேலை நம்மளை வந்து பாதிக்கக்கூடாது. அதான் செய்வினை வச்சுட்டாங்கன்னு சொல்கிறாங்க.
பாதிக்கக்கூடாது. ஆ ஆ ஆ.
அப்போ என்ன சொல்கிறாரு ஞானசம்பந்தர்? அவ்வினைக்கு இவ்வினை.
ம்.
நீங்கள் எங்கே எங்கே உட்காந்துருக்கீங்க? ஏற்கனவே ஒரு வினை செஞ்சுருக்கீங்க, அதனால் இங்கே வந்து உட்காந்துருக்கீங்க.
வினை செய்திருக்கிறீங்க. ஆ.
அப்போ இந்த வினைக்கு காரணம் என்ன? ஏற்கனவே செஞ்ச வினை.
ஏற்கனவே செஞ்ச வினை வினை.
அவ்வினைக்கு இவ்வினை யாம் என்று சொல்லும் அக்தறிவீர்.
ம் ம்
அப்போ என்ன? உய்வினை நாடாது இருப்பதும் உனக்கு உனக்கு ஊனம் ஒன்றே.
ம்.
இப்போ இந்த நிலையில நீங்கள் மேலே வரணுமா இல்லை எப்படியே இருந்துடணுமா?
மேலே வரணும்.
மேலே, அதான் உய்வினை.
ஆ
அப்போ உய்வினை நாடாது இருந்துட்டீங்கன்னா நீங்கள் முழுமை அடைய மாட்டீங்க. ஊனம்னா முழுமை அடையாதது.
ஆ.
அப்போ இந்த பிறவி எடுத்துட்டா இந்த பிறவியில் ஒரு கலைஞராக வந்துட்டோம்னா கலைஞர்லேருந்து நம்ம மேம்பட்டு போயிட்டே இருக்கணும்.
போயிட்டே இருக்கணும்.
மேம்பட்டு போகணுன்ற ஒரே ஒரு துறையில் சொல்லணும்னா, முதன்மையான துறையை சொல்லணும்னா நம்ம கலைத்துறையை சொல்லலாம்.
ம்.
மற்ற எல்லா துறைக்கும் ஒரு அளவு எல்லை இருக்குது.
எல்லை இருக்குது.
இதில் வந்து எல்லையற்ற ஒரு இருக்கனால நம்ம உய்வினை அடையிறோம்.
எல்லை அடையிறோம்.
அப்படி அதை நம்ம செய்யணும், செய்வினை செய்யணும்.
ம்.
நம்ம வந்து கை நம்மளால் உழைச்சாதான் முடியும்.
முடியும்.
கைவினை செய்து எம்பிலான் கழல் போற்றுதும் நாம் அடியும்.
ஆ ஆ.
அப்படி இருந்தால் செய்வினை வந்து நம்மை தீண்ட பெறாது.
தீண்டாது.
எந்த பாவ புண்ணியங்களுக்கும் அப்பாற்பட்டு நம்ம இந்த பிறவியை முழுமையாகவும் முக்தி நிலைக்கு போவோன்றதை ஞானசம்பந்தர் பல ஆண்டுக்கு முன்னாடியே தமிழர்களுடைய வாழ்முறைக்கு சொல்லியிருக்கார்.
ஆ. அழகாக சொல்லிட்டார். வாழ்வியல்.
அப்படி இந்த இதற்கு பிறகு வராங்க.
ஆ.
இதுக்கப்புறம் நிறைய வரலாறு இருக்குது.
வரலாறு இருக்கு.
இருந்தாலும் நீங்கள் கேட்டதுனால தமிழிசை மூவர்னு சொல்லிட்டு நம்முடைய இசையில் வராங்க.
ஆமாம்.